Hi T N P S C Group four Group two New Syllabus base பண்ணி நைன்த் ஸ்டாண்டர்டில் என்னென்ன டாபிக்ஸ் படிக்கணும்னு பார்க்குறேன். ஸோ இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கிறோம் அந்த டாபிக்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகுது. திராவிட மொழி குடும்பங்கள் யூனிட் செவன், பட்டமரம் ஆசிரியர் தமிழொலி, ஸோ அவரும் கவர் ஆகுறாரு. துணைவினைகள் நம்ம இலக்கணம்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாமே வந்து கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். வல்லினம் மிகும் மிகா இடங்கள் வந்து நமக்கு எதில் கவர் ஆகும்னா சந்திப்பிழையில் கவர் ஆகும். திருக்குறள் அது வந்து நமக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை, கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். அடுத்து பார்த்தோம்னா வல்லினம் மிகா இடங்கள், குடும்ப விளக்கு பாரதிதாசன் டேரெக்டாக நமக்கு கவர் ஆகுறாரு. சிறுபஞ்சம் மூலமாக நமக்கு கவர் ஆகுது. புணர்ச்சி, புணர்ச்சி வந்து நமக்கு வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கண்டிப்பாக புணர்ச்சி விகுதி தெரிஞ்சிருந்தால் தான் படிக்க முடியும். ஸோ அதுவும் தேவை. அகைன் திருக்குறள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது திருக்குறள். ஸோ உள்ளே வந்து ஒரு ஒரு டாப்பிக்கும் வந்து நமக்கு புக் பேக்கில் வந்து இருக்கிறதெல்லாம் எதெல்லாம் வந்து கவர் ஆகுதுன்னு ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ இது பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பம்ல நம்ம டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்கலனா கூட இந்த பாக்ஸ்லாம் பார்த்து வச்சுக்கணும். தென் திராவிடம், நடு திராவிடம் அதெல்லாம் கொடுக்குற பாக்ஸ் பார்க்கணும். அந்த வந்து இது வந்து நமக்கு வந்து பொருந்தாததுல கேட்குறாங்க, எது வந்து பொருந்தாதது அதை சொல்லி கேட்குறாங்க. அதனால இந்த பாக்ஸை வந்து பார்த்து வச்சிருங்க. அடுத்து எப்போவுமே எல்லா லெசன்லையும் இருக்க இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணம் ரெண்டுமே வந்து கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம் வந்து நமக்கு அதுவும் வந்து கேட்பாங்க. பகுப்பத உறுப்பிலக்கணம் ஏன் படிக்கணும்னா நமக்கு வேர்ச்சொல் கேட்பாங்களா, அதுக்கு வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பொருந்தாததுல வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ பொருந்தாததுன்னு சொல்லும் போது நமக்கு எது கேட்பாங்கன்னே தெரியாது. அதனால எந்த வழியில இருந்தாலும் நமக்கு என்ன பண்ணிடணும், படிச்சுதான் ஆகணும். ஸோ தமிழ் விடுத்தது நம்ம பாட்டு படிக்கலனாலும் இதில் இருக்க பொருள் சொல்லும் பொருளும் படிச்சிருக்கணும். சேம் இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணம். அடுத்து வளரும் செல்வம். வளரும் செல்வம்ல நம்ம என்ன படிக்கணும்னா நமக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் கொடுப்போம். ஆங்கிலம் சொல்லுன்னு தமிழ் சொல், அயற்சொல் தமிழ் சொல், அந்த நமக்கு யூனிட் சிக்ஸ்ல கவர் ஆகுது. அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்லேயே இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணும், இது படிச்சு வைங்க. ப்ரௌசர்னா என்ன, சாஃப்ட்வேர்னா என்னன்னு சொல்லி தமிழில் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இதுக்கு நம்ம புக் இலக்கணம், தொடர் இலக்கணம் பார்க்கும்போது தன்வினை பிறவினை, நமக்கு வினைகள் தொடர் வகைகள் வந்து யூனிட் த்ரீல கவர் ஆகுது. ஸோ அதனால இந்த பாக்ஸு எல்லாமே வந்து நம்ம எக்ஸாம்பிள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். உறுப்பிலக்கணம், உறுப்பிலக்கணம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன் சொல்றேன்னா இப்போ நமக்கு வேர்ச்சொல் கண்டுபிடிக்க கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதனால இதுவும் வந்து படிச்சிடணும். புக் பேக்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது, இம்பார்ட்டண்டாக வந்து பார்த்துக்கலாம். ஸோ கலைச்சொற்கள் தனியாக நமக்கு ஒரு யூனிட்டே இருக்குது, யூனிட்ல இருக்குது. கலைச்சொற்கள் தெரிஞ்சிருக்கணும். வினை முற்றா மாற்றணும், பேரச்சம் வினையச்சம் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ வினை முற்றம் வந்து பார்த்து வச்சிருக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் பழமொழிக்கு மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, அது பழமொழி. ஸோ பழமொழி வந்து டேரெக்டாக வந்து எது இதை மாதிரி பிளாங்காகவும் கொடுக்கலாம், ஆப்ஷனில் கொடுத்து கேட்கலாம். ஸோ பழமொழியும் வந்து பார்க்கணும்.
ஓகே, எப்போதுமே வந்து ஒரு ஒரு லெசன் லாஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருப்போம், கலைச்சொல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் கலைச்சொல்லை வந்து பார்த்து வச்சிருங்க. So first unit completed. Next second unit பார்க்கும்போது நீரின்றி அமையாத உலகு. இதுலேயே நம்ம பார்க்குறது டீட்டெயிலாக என்ன என்ன தேவைன்னு பார்க்கும்போது இந்த பாக்ஸ் பாக்ஸில் வந்து மீனிங் கேட்கலாம், இல்லை பொருந்தாதது வந்து எதுன்னு கேட்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் நீர்நிலை பெயர்கள் என்னன்னு சொல்லி இந்த பாக்ஸ் பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பட்டமரம். பட்டமரம் கவிஞர் தமிழ் ஒளி நமக்கு டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுறாரு. ஸோ அவரோட டீட்டெயில்ஸ் நூல்வெளி தெரிஞ்சிருக்கணும். சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம். நெக்ஸ்ட் பெரிய புராணம். பெரிய புராணம் நமக்கு சிலபஸில் இல்லை, பட் இதில் இருக்க பொருள் தருக மட்டும் என்ன பண்ணிருங்க, படிச்சிருங்க. பொருள் தருக, இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம். ஓகே, புறநானூறும் இல்லை, பட் சொல்லும் பொருளும் கன்ஃபார்ம். தண்ணீர் வேண்டாம். துணை வினைகள், துணை வினைகள் பார்த்து தான் இருக்கும் நமக்கு. வினைகள், தொடர்கள் இது எல்லாமே வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் படித்து வச்சுருங்க. அப்புறம் இங்கே ஒரு குட்டியாக வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க, பிறமொழி சொற்களை தமிழில் வந்து மாற்ற சொல்லி. இது யூனிட் சிக்ஸில் கவர் ஆகும். இதுவும் வந்து பார்க்கறது நல்லது. ஸோ புக் பேக் பார்த்துடலாம். அடுத்து இங்கே வந்து பழமொழி கொடுத்துருக்காங்க. ஸோ பழமொழி நமக்கு எப்படி கேட்பாங்க தெரியாது, மீனிங் கேட்பாங்களா இல்லை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி கேட்குறாங்கன்னு தெரியல. So unit five and unit six ரெண்டுத்துலேயும் வந்து இந்த டாபிக் கவர் ஆகுது, அது தேவை. பிழை நீக்குக கண்டிப்பாக வந்து இது கேட்குறாங்க, இது நமக்கு ப்ரீவியஸ் இயரே கேட்டுருக்காங்க. பிழை நீக்குக பார்க்கணும். பழமொழி பயன்படுத்தி சொத்தொடராக்க இது கூட நமக்கு கேட்டிருக்காங்க. தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும், வெந்நீர், அது மாதிரிலாம் நமக்கு கேட்டிருக்காங்கல்ல. ஸோ இதுவும் வந்து நமக்கு பிளாங்க் எப்படி வேணாலும் கொடுக்கலாம், அதனால இதுவும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து கலைச்சொல். கலைச்சொல் பார்த்துருக்கணும் இந்த லெசனில். Next unit three. Unit three ஏறு தழுவுதல் நமக்கு டேரெக்டாக கவர் ஆகலை, பட் இங்கே வந்து குட்டி அந்த ஊருங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஊர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து நமக்கு தெரியணும். அடுத்து மணிமேகலையும் வேண்டாம், ஆனால் சொல் பொருளும் தேவை. இங்கே குழுக்கள், ஐம்பெரும் குழுக்கள் என் பேராயம் கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து எதில் வந்து யார் யார் வருவான்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம். ஓகே, அடுத்து வந்து அகழாய்வு வேண்டாம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டுனா நமக்கு ஜிஎஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும், அதுக்காக வந்து படித்து வச்சிருக்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வல்லினம் மிகும் மிகா இடங்கள் படிக்கணுமா? கண்டிப்பாக படிக்கணும். யூனிட் ஒன்ல நமக்கு சந்திப்பிழை கேட்குறாங்க. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் தெரிஞ்சால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அது வந்து செலக்ட் அட்டன் பண்ண முடியும். அதனால வந்து இது கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். ஸோ புக் பேக் எதுலேயும் ஒமிட் பண்ணாதீங்க, ஃபுல்லாக படிங்க. மரபு இணை சொற்கள், மரபு தொடர்கள் வந்து மீனிங் தெரிஞ்சுக்கணும். யூனிட் ஃபைவ்ல வந்து கவர் ஆகுது.
அடுத்து புக் பேக் பார்க்கணும். இங்கே பாருங்கள், நமக்கு ரகர ரகர லகர லகர அந்த வேறுபாடுகள் இருக்குல்ல, அது வந்து யூனிட் ஒன்னில் கவர் ஆகுது. ஸோ இது புக்கில் இருக்கிறத ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கணும், இதுவும் வந்து படிக்கணும். ஸோ எப்பவும் போல் நெக்ஸ்ட் நமக்கு என்னென்னா கலைச்சொற்கள் இருக்கும். திருக்குறள், திருக்குறள் நமக்கு வந்து எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை, ஃபுல்லாகவே படிச்சு தான் ஆகணும். திருக்குறள் படிக்கணும். So Thirukkural completed, book back படிச்சிடணும். கலைச்சொற்கள் இருக்குது, அதுவும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். Next lesson four. Lesson ஃபோரில் லெசன் டீட்டெயிலில் படிக்கலாம் கூட என்னென்ன மிஷினுக்கு தமிழில் இங்கிலீஷில் என்ன நேம் அது தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்து வச்சுருங்க. எங்கெல்லாம் நமக்கு டிரான்ஸ்லேஷன் மாதிரி வருதோ அது எல்லாமே மொழிபெயர்ப்பில் வந்து இன்க்ளூட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு வைரமுத்து இல்லை, ஸோ இது வேண்டாம். ஆனால் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், தொல்காப்பியமும் நமக்கு டேரெக்டாக இல்லை. ஆனால் இந்த உற்றறிதல், ஓரறிவு, ஈரறிவு என்ன அதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கலாம். ஸோ இந்த லெசன் நமக்கு டேரெக்டாக கவர் ஆகலை. ஓகே, அடுத்து நம்ம இங்கே இலக்கணம் என்ன இருக்குன்னா மெலின மிகா இடங்கள். ஸோ மிகும் இடங்கள் படித்த மாதிரி மிகா இடங்களும் படிச்சு தான் ஆகணும். ஸோ இதில் இருக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. ஓகே, வேறு என்னென்னா இதில் கூட நிறைய வந்து குட்டி குட்டியாக இலக்கணம் கவர் ஆகும். யூனிட் டூவில் வந்து இரு இடங்களை நிரப்புக, ஒரே வேர்டு வந்து ரெண்டு இடத்துல என்ன மீனிங் அது கவர் ஆகும். இரு வினைகள், இதுவும் நமக்கு வந்து டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகுது, அதுவும் படிச்சிருங்க. கலைச்சொற்களும் இருக்குது. ஓகே, அடுத்து யூனிட் ஃபைவ். யூனிட் ஃபைவ் வந்து லெசன் இது வேண்டாம், பட் ஜிஎஸ்க்கு வேணாலும் படித்து வச்சுக்கலாம். குடும்ப விளக்கு கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா நமக்கு பாரதிதாசன் தான் டாபிக் வந்து டேரெக்டாகவே இருக்கார், அவர் படிக்கணும். பாரதிதாசன் இதில் இருக்க சொல்லும் பொருளும் சிறு பஞ்சமூலம் படிக்கணுமா, இதுவும் படிக்கணும். நமக்கு வந்து இருக்குது பதினெட்டு கீழ்கணக்கில் சிறு பஞ்சமூலமும் வந்து யூனிட் செவனில் கவர் ஆகுது. சாஸ்திரிய குறிப்பு எல்லாமே வந்து படிக்கணும். வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை இல்லை, ஆனால் அவருடைய இந்த பாக்ஸில் அண்ணா அது படித்து வச்சுருக்காங்க. இது யாருக்கு உற்றுன்னு சொல்லிட்டு நமக்கு கேட்கலாம். எப்போவுமே வந்து நூல்வெளி படிக்கிறது சேஃபஸ்ட் சைட் தான், அதுவும் படிச்சுக்கலாம். ஸோ இடைச்சொல் உரிச்சொல் வேண்டாம், நமக்கு என்னென்ன வார்த்தைன்னு தெரிஞ்சால் போதும். ஸோ இதுலேயும் பார்க்கும்போது நமக்கு என்னென்னா புக் பேக் இருக்குது. பிழை நீக்குக, பிழை நீக்குக நமக்கு எப்படி இருந்தாலும் கேட்பாங்க. ஸோ பிழை நீக்குகளும் என்ன பண்ணணும், படிச்சிருக்கணும். இடைச்சொற்கள், இடைச்சொற்களும் தேவை. இணைப்பு சொற்கள், இடைச்சொற்கள் இதெல்லாம் தேவையில்ல. ஸோ அதுவும் பார்த்துக்கலாம். இதில் கலைச்சொற்கள் இருக்குது, கலைச்சொல்லாம் கவர் பண்ணிடுங்க. அடுத்து லெசன் சிக்ஸ். லெசன் சிக்ஸில் சிற்பக்கலை. சிற்பக்கலை நமக்கு லாஸ்ட் சிலபஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. பட் இப்போ வந்து நமக்கு என்னென்னா ஜிஎஸ்க்காக படிச்சுக்கலாம். என்னென்ன மன்னர்கள் வந்து என்ன கோவில் கட்டினார்கள் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கலாம். சரி, எதுவும் ஒமிட் பண்ணாதீங்க, ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. ராவண காவியம் இல்லை, ஆனால் வந்து இதில் நிறைய சொல்லும் பொருளும் இருக்குது, கரெக்டாக? ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும், சொல்லும் பொருளும் தேவைப்படும். இங்கே வேர்ச்சொல் வந்து கோர்வை, கோவை, அது வேர்ச்சொல் என்ன, கோ, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இலக்கண குறிப்பு நிறைய இருக்குது. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், அது எல்லாமே வந்து படித்து வச்சுருங்க.
நெக்ஸ்ட்டு நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி நமக்கு சிலபஸில் இல்லை. ஸோ பின்னாடி இருக்கிற பாயிண்ட் வந்து செய்தி இல்லை. பட் இங்கே வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் கொடுத்துருப்பாங்க, அது வந்து பார்த்து வச்சுருங்க. ஓகே, இதெல்லாம் நமக்கு கவர் ஆகலை. புணர்ச்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், விதி தெரிஞ்சிருக்கணும். உடல் இரு மெய்யீறு எல்லாமே உயிர் இரு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். உயிரிற்று புணர்ச்சி கண்டிப்பாக இதுவும் நமக்கு என்ன இருக்குது தெரிஞ்சிருக்கணும். ஓகே, புணர்ச்சி ஃபுல்லாக பா பார்த்து தான் ஆகணும். இதில் இருக்க புக் பேக்கு இங்கே மொழிபெயர்க்க யூனிட் சிக்ஸில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிரான்ஸ்லேட் பண்ணிடுங்க. எங்கெல்லாம் பாரதிதாசன் பாடல் இருக்கோ அதுவும் பார்த்துங்க, ஏன்னா சிலபஸில் கவர் ஆகுறாருல. அடுத்து பார்க்கும்போது யூனிட் த்ரீல வந்து நமக்கு வந்து மரபு தொடர் இருக்கும். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், கூரை வேய்ந்தனர், பானை வனைந்தனர், இதெல்லாம் நமக்கு ஆப்ஷனில் கே கொடுத்து கேட்குறாங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்து. ஸோ இதுவும் பார்க்கணும். அடுத்து கலைச்சொற்கள், கலைச்சொற்களும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் திருக்குறள். திருக்குறள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நமக்கு வந்து எந்த எக்ஸப்ஷனும் இல்லை. திருக்குறள் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்க்கணும். டாபிக் வைஸ் பார்த்தாலும் சரி, புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இந்த லெசன் வேணுமான்னு பார்த்தா வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் சீவக சிந்தாமணி பாடல் வேண்டாம், சொற்பொருள் பார்க்கணும். முத்தொள்ளாயிரமும் நமக்கு வந்து சொற்பொருள் பார்க்கணும். மதுரை காஞ்சி இல்லை, முதுமொழி காஞ்சி தான் நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ மதுரை காஞ்சி வேண்டாம், சொற்பொருள், இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம். சந்தை, சந்தை லெசன் படிக்கணுமானா இங்கே ஒரு வந்து சின்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, என்னென்ன பிளேஸில் என்ன வந்து ஃபேமஸ்னு. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வைக்கிறது நல்லது. மேட்சில் கேட்டாலும் கேட்கலாம், பொருந்தாவற்றில் கேட்கலாம். ஆகு பெயர், ஆகு பெயர் ஈஸி தான். ஸோ ஒரு பேஜ் தான் இருக்குது, அதனால் என்ன பண்ணுங்கள், அதுவும் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம், கேட்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்னா அவ்வளோதான். இங்கே வந்து பண்பு தொகை வந்து சில வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எதெல்லாம் வந்து பண்பு தொகைன்னு சொல்லிட்டு புக்கில் இருக்கிறது வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கலைச்சொல், கலைச்சொல் படிச்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பெரியார் சிந்தனை. பெரியார் சிந்தனை பார்க்கணுமானா சிலபஸ் தமிழ் சிலபஸில் இல்லை, கண்டிப்பாக ஜிஎஸ்ல வந்து பெரியார் பற்றி கேட்பாங்க. அதுக்காக வந்து என்னென்ன எப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணாங்க, என்னென்ன மேகசின் அதெல்லாம் வந்து பார்த்து வைங்க. அதே மாதிரி ஒளி நடைப்பணி பிச்சமூர்த்தி வந்து அவர் நமக்கு இல்லை சிலபஸில், சொல்லும் பொருளை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இந்த பாடல் வேண்டாம், யசோதர காவியம் இதெல்லாம் வேண்டாம். எல்லாத்துலேயும் பகுப்பதை உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு கண்டிப்பாக படிக்கணும். யாப்பு இலக்கணமும் பார்த்து வைங்க. சார் நான் ஐந்து இலக்கணம் இருக்குன்னா ஐந்து இலக்கணம் பார்க்கறது நல்லது. நம்ம சீர் இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஓகே, இதில் வேறு எதுவுமே இல்லை. ஓகே, நேர்கூற்று அயற்கூற்று, நேர்கூற்று அயற்கூற்று கேட்கலாம், சான்சஸ் தேர். ஸோ அதுவும் வந்து என்ன பண்ணுங்க பாருங்கள். அடுத்து இங்கே வினைத்தொகை, வினைத்தொகை கொடுத்துருக்காங்களா, இது எல்லாமே வினைத்தொகை தான். இது வந்து சென்டென்ஸில் வந்து அங்கே வந்து ஃபில் பண்ணணும், அதுவும் பாருங்கள். அடுத்து கலைச்சொற்கள், கலைச்சொற்கள் நமக்கு தனியாகவே சிலபஸில் கவர் ஆகுது. ஓகே, யூனிட் நைன் பார்க்கும்போது விரிவாகும் ஆளுமை படிக்கணுமானா நமக்கு வந்து இங்கே வந்து இந்த உலக தமிழ் மாநாடுகள் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன வந்து எப்போ எப்போ நடந்துச்சுன்னு சொல்லிட்டு.
இயர் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நமக்கு திராவிட மொழி குடும்பம்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது. ஸோ அது வந்து தமிழ் பற்றி நமக்கு எங்கே இருந்தாலும் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ கல்யாண்ஜிலாம் நமக்கு இல்லை, குறுந்தொகை இல்லை, சங்க இலக்கியங்கள் நமக்கு இல்லை, எடுத்துட்டாங்க, அதனால் அது இல்லை. ஓகே, அவ்வளோதான், எண்டுக்கு வந்துட்டோம். அணி இலக்கணமும் பாருங்கள். திருக்குறளுக்கு என்னென்ன அணி இருந்தால் அதுவும் வந்து கண்டிப்பாக டீட்டெயில்டாக பார்த்துருக்கணும். ஓகேவா? ஸோ ஓகே, கம்ப்ளீட்டட். லாஸ்ட்டாக பார்க்கும்போது இங்கே ஒரு சொற்றொடர் உருவாக சொல்லி மரபு தொடர் கொடுத்துருக்காங்க. யூனிட் த்ரீல வந்து இது வந்து கவர் ஆகும். ஓகே, அதோட லாஸ்ட்டாக இங்கே என்ன இருக்குது? கலைச்சொற்கள் இருக்குது. ஸோ நமக்கு நைன்த் ஸ்டாண்டர்டில் டீட்டெயிலாக என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக என்ன பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த கிளாஸ் வேணுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தான்னு சொல்லி அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.